2 நாளைக்கு முன்பதாக வந்து ஒரு சில பத்திரிகைகளில், இணைய பத்திரிகைகளில் வந்து தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே இந்த கூட்டு உறுதிப்படுத்தப்பட்டதற்கு பிறகு எங்களுடைய கூட்டணியிலே இருந்து ஒரு சிலர், குறிப்பாக வந்து திரு சித்தார்த்தன் அவர்களும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் EPDP உடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்க போவதாகவும் அவர்களுடைய ஆதரவை ஆட்சி அமைப்பதற்கு கோருவதற்கு நாங்கள் ஒரு சில நடவடிக்கை எடுத்திருந்ததாக பத்திரிகையில வந்து அந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அந்த செய்தி முற்றிலும் தவறான பொய்யான செய்தி. அந்த செய்தி திட்டமிட்ட வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலே நடைபெற்ற கொள்கை ரீதியான அந்த ஒப்பந்தத்தை கொச்சைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு பொய்யான செய்தியாக நாங்கள் அதை நிராகரிக்கின்றோம். அதை நாங்கள் அந்த பொய் செய்தியை கண்டிக்கின்றோம். இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக தெரியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த செய்தி திட்டமிட்டு பொய்யாக பரப்பப்பட்டதுக்கான காரணம் தமிழரசு கட்சி EPDP உடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்கிறதுக்கு ஏற்கனவே முடிவெடுத்து இருந்த ஒரு நிலையிலே அந்த பொய் செய்தியை பரப்பின ஊடகங்கள் தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவத்துக்கு மிகவும் விசுவாசமாக செயல்படுகின்ற காரணத்தினாலே தமிழரசு கட்சி அந்த EPDPயோட நடத்த இருக்கின்ற அந்த சந்திப்பையும் அவர்களுடைய அந்த கூட்டையும் நியாயப்படுத்துவதற்கு, அதாவது தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கூட EPDPயோட ஆட்சி அமைப்பதற்கு கூட்டு சேர்வதற்கு தயாராக இருந்தது. தமிழரசும் அதைத்தான் செய்தது. ஆனால் EPDP இறுதியில வந்து தமிழரசோட சேர்றதுக்கு விரும்பினது என்பதை சுட்டிக்காட்டி அந்த கூட்டை நியாயப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு பொய்யான செய்தியாகத்தான் நாங்கள் இதை அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கொள்கை ரீதியான ஒரு இணக்கத்துக்கு வந்திருக்கின்ற ஒரு நிலையிலே நாங்கள் அந்த கொள்கைக்கு நேர்மையாக பயணிக்கிறதுக்கு நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இணங்கினதுக்கு பிரதான காரணம் வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே மக்கள் தமிழ் தேசியத்துக்காக ஒரு மிக பலமான ஒரு ஆணையை வழங்கியிருந்தார்கள். தனித்தனியாக எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை வழங்கியிருந்தா விட்டாலும், எந்த ஒரு சபையிலேயும் வந்து அறுதி பெரும்பான்மை வழங்காவிட்டாலும், ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் தேசிய தரப்புக்கு தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய பேரவை, தமிழரசு கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மை வாக்கை மக்கள் வழங்கியிருக்கிறார். ஆகவே உண்மையிலே நடக்க வேண்டியது வந்து தமிழரசு கட்சியும் எவ்வகையிலே தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்ததோ, தமிழரசு கட்சியும் அந்த இணக்கப்பாட்டுக்கு வந்து அதன் ஊடாக ஒரு ஸ்திரத்தன்மையை ஒவ்வொரு சபையிலேயும் உருவாக்குறது தான் பொருத்தமாக இருக்குமே தவிர, அதை விட்டு விட்டு மக்கள் வழங்கின ஆணைக்கு நேர்மாறாக செயல்படுகின்ற தரப்புகளோடு கூட்டு சேர்வதும் அதுவும் தமிழ் தேசியத்தோடு இருக்கக்கூடிய ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு பலமான கூட்டை தோற்கடிப்பதற்கு செயல்படுவது உண்மையிலே பொருத்தமல்ல. அது தமிழ் தேசியத்துக்கு ஒரு பாரிய ஏமாற்றத்தை அளிக்கும், மக்களுக்கும் அது ஒரு பாரிய ஏமாற்றத்தை அளிக்கும். எம்மை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த கூட்டை கைச்சாத்திட்ட பொழுது நாங்கள் பகிரங்கமாக வந்து தமிழரசு கட்சிக்கு ஒரு கோரிக்கை விட்டிருந்தோம். எங்களுடைய கதவுகள் துறந்துத்தான் இருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய பேரவையும் ஒன்றிணைஞ்சிருக்கிறபடியால் இது தமிழரசு கட்சியை ஓரம் கட்டுகின்ற நோக்கத்தோடு செய்யப்பட்ட ஒரு கூட்டல்ல. மாறாக இந்த கூட்டினுடைய ஒப்பந்தத்தை படித்து அதில் எவரும் பிழை கண்டுபிடிக்க முடியாத வகையிலே தான் அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்ற அந்த ஒப்பந்தத்துடைய அம்சங்கள் அமைந்துள்ளது. ஆகவே தமிழரசு கட்சி அதை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த விதமான தயக்கமும் இருக்க முடியாது. உண்மையிலே தமிழ் தேசியத்துக்கு நேர்மையாக நேசித்து நடக்கிறதாக இருந்தால் அந்த ஒப்பந்தத்திலே இருக்கிற எந்த ஒரு கொள்கைக்கும் அதை நிராகரிக்க முடியாத ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சி இன்றைக்கும் நாங்கள் கேட்கிறோம், தமிழரசு கட்சி வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலே கைச்சாத்திடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை ஏற்று தமிழரசு கட்சியும் இந்த கூட்டு முயற்சிக்கு வர வேண்டும். வருவதினூடாக தமிழரசு கட்சிக்கு தேவைப்படுகின்ற சபைகளினுடைய பதவிகளை வந்து நாங்கள் உறுதிப்படுத்த தயார். அதுதான் நோக்கம் என்றால் இன்றைக்கு கொள்கைக்கு நேர்மாறாக தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறாக தமிழ் தேசியத்தை அழிக்கிறதுக்கு செயல்பட்ட தரப்புகளோட கூட்டு சேர்ந்த பதவியில பெறுவதுதான் நோக்கமாக இருந்தால், தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற எங்களுடைய தரப்போட சேர்ந்து உங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த பதவியில நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். எவரும் வந்து எவருடைய பதவியும் வந்து பறிக்கிறதுக்கு இங்கே செயல்பட போவது இல்லை.
ஆனால் அதை விட்டுவிட்டு உண்மையிலே வந்து தேசியத்துக்கு மாறான தரப்பு மக்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களிச்ச ஒவ்வொரு வாக்கும் வந்து பேரினவாத தரப்புகளுக்கும் பேரினவாத தரப்புகளுக்கு துணை போகின்ற கட்சிகளுக்கும் வந்து நிராகரிக்கணும் என்ற அடிப்படையில் தான் தமிழரசு கட்சிக்கும் வாக்கள் இருந்தது. அவை அவ்வகையான வாக்கை பெற்று போட்டோம் அதே பேரினவாத கட்சிகளுக்கு வந்து முழுமையாக துணை போகின்ற ஒரு தரப்புக்கு போய் ஆதரவை கேட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆதரவை கேட்கிறன்றது முற்றிலும் ஒரு தவறான செயல் என்ற விடயத்தை நாங்கள் சுட்டிக்காட்டி, நாங்கள் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நியாயத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த தலைமைத்துவத்துக்கு தயவு செய்து சரியான விஷயத்தை நீங்கள் வலியுறுத்துங்கள், பேசாமல் இருக்காதீர்கள். சில வேளையில வந்து வேறு வேறு காரணங்களுக்காக வந்து அவர்கள் தவறான முடிவுக்கு அவர்கள் போறதை நீங்கள் சுட்டிக்காட்டி அதை தடுக்க வேணும் என்று நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்றால் இது ஒரு தமிழ் தேசியத்துக்கு ஒரு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். மக்கள் மட்டத்திலே விரக்தி, வெறுப்பு கணிசமாக வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்கின கட்சிகள் தொடர்பாக இருந்தது. பாராளுமன்றத்தில் வந்து அந்த வெறுப்பு கணிசமான சேதத்தையும் ஏற்படுத்தின. அது அப்படி இருக்க 6 மாசத்துக்குள்ள இந்த உள்ளூராட்சி சபையில வந்து மக்கள் சரி தமிழ் தேசியத்துக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம் என்று சொல்லி வாக்களிச்சிருக்கிற இடத்துல அந்த வாக்கை பெற்ற பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி வந்து இவ்வகையிலே செயல்படுவது உண்மையிலே வந்து ஒரு பாரிய பின்னடைவை தமிழ் தேசியத்துக்காக ஏற்படுத்தும். அதை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் தாழ்மையுடன் தொடர்ந்தும் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
உண்மையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல இந்த தேர்தலின் ஊடாக மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஒரு ஆணை தந்திருக்கிறார்கள். இனிவரும் காலங்களிலே ஒற்றுமையாக வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆணையாக இருக்கிறது. தேர்தல் காலங்களிலே நாங்கள் மக்களிடம் செல்லுகின்ற போது அவர்கள் வைக்கின்ற கோரிக்கை எல்லாரும் ஒன்றாக வாருங்கள் என்று சொல்லுகின்ற நிலைப்பாடும், எங்களை சங்கடப்படுத்தாதீர்கள் என்று சொல்லுகின்ற அந்த செய்தியும் தான் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே நாங்கள் அறிந்து கொண்ட விடயம். இன்னும் நாங்கள் பிரிந்து நின்று செயல்படுவோமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு அபாயமணி அடிக்கப்பட்டிருக்கிறது. என்பிபி இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே, குறிப்பாக வடக்கிலே கால் ஊன்றுகின்ற ஒரு நிலையை எங்களுடைய ஒற்றுமை ஈனம் காரணமாக அந்த தவறை நாங்கள் இட்டிருக்கிறோம். இந்த முறையும் எங்களுடைய மக்களை கோபப்படுத்தி நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத ஒரு சூழலை உருவாக்குவோமாக இருந்தால் இந்த வருகிற எந்த காலத்திலும் மக்கள் நிச்சயமாக எங்களை மன்னிக்க மாட்டார்கள். இந்த என்பிபியினுடைய பரவலாக பெறுகின்ற ஒரு அபாய சூழலை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வளர்த்து விடுகின்ற ஒரு பாவத்தையும், எங்களுக்காக மரித்த, எங்களுக்காக உயிர் துறந்த பொதுமக்களுடைய தியாகத்தையும் நாங்கள் கணக்கில் எடுக்கவில்லை என்பது பிரதானமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஆகவே என்னுடைய கோரிக்கை என்னென்றால், ஏற்கனவே நாங்கள் ஒன்றாக இணைந்திருந்தோம். தமிழரசு கட்சி ஒரு ஆட்சி அமைப்பதற்காக வீராப்போடு வேற வேற கொள்கையோடு இருப்பவர்களோடு அணிதிரளுகின்ற சூழலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த வெட்டுக் கொடுப்பும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த ஆட்சியை உங்களுடைய ஆட்சி அமைக்கக்கூடிய பிரதேசங்களிலே நாங்கள் எங்களுடைய ஆதரவை நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு தருவோம். அதே போல எந்தெந்த விடயங்களிலே நாங்கள் விட்டு கொடுக்க முடியுமோ நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியும். எங்களுடைய கொள்கை ஆட்சி அமைப்பதற்காக மட்டும்தான் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடாது. இதன் ஊடாக ஒற்றுமையாக நாங்கள் பயணிக்க வேண்டும், மக்களுடைய ஆணையை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் செய்தியாக வர வேண்டும். ஆகவே ஆட்சி அமைத்து முடிந்துவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும். அது ஆட்சியாளர்கள், அதை பிரதேச சபைகளை கொண்டு நடத்துபவர்கள் அதை செய்து கொண்டு போவார்கள். ஆனால் மக்களுடைய கோபம் இன்னும் பெரிய அளவிலே பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தமிழரசு கட்சியிடம் நாங்கள் வேண்டுகோள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இந்த ஆட்சி அமைப்பதற்கான நிலையை மாறி மக்களுடைய ஆணையை ஒற்றுமையாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செயல்படுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவதற்கான ஒரு செய்தியை நாங்கள் உங்களிடம் விடுகின்றோம். எங்களோடு நாம் எல்லாரும் சேர்ந்து இணைந்து மக்களுடைய, எங்களுடைய நிலத்தினுடைய, எங்களுடைய லட்சியத்தினுடைய பாதைகளை நாங்கள் தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டும். எங்களுக்கு முன் லட்சியத்தோடு மரித்தவர்கள், லட்சியத்தோடு தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக செய்கின்ற மரியாதையாக அது இருக்கும். ஆகவே தமிழரசு கட்சி என்னை பொறுத்த மட்டிலே அது ஒரு பாரம்பரியம் மிக்க கட்சி. ஆகவே எங்களோடு நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதை மக்கள் விரும்புகிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த செய்தியாளர் மாநாட்டில் கூட நாங்கள் இந்த ஒற்றுமையை வலியுறுத்தி தான் இந்த மாநாட்டை, இந்த செய்தியாளர் மாநாட்டை நடத்துகிறோம். ஆகவே தமிழரசு கட்சி எங்களுடைய எதிரியாக நாங்கள் பார்க்கவில்லை.
அவர்களும் இந்த இதிலே வந்து இணைந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பேசி பல விட்டுக் கொடுப்புகளை நாங்கள் செய்ய முடியும். அந்த வகையிலே நாம் எல்லாரும் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளாக இருந்து கொண்டு வாயளவிலே ஒற்றுமையை பற்றி பேசுவதிலே அர்த்தமில்லை. உணர்வு ரீதியாக நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுடைய விடுதலையை வென்றெடுப்பதற்கு நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைவதனூடாக மக்களும் எங்களோடு அணிதிரளுகின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்க முடியும். அந்த வகையிலே தமிழரசு கட்சியிடம் நாங்கள் ஒரு வினயமாக கேட்டுக்கொள்கிற விடயம், நீங்கள் யாரிடம் சென்று ஆட்சி அமைப்பதற்கு முனைய வேண்டாம், எங்களிடம் வாருங்கள். நீங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய இடங்களிலே எங்களுடைய ஆதரவு இருக்கும். ஆகவே தேசியத்தை நாங்கள் காப்பாற்றுகின்றவர்களாக நிச்சயமாக இருப்போம். மக்களும் சந்தோஷப்படுகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுவோம். ஆகவே ஒன்றிணைய வாருங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Earn the most trusted British law degree in town. LLB, R Hons, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.